இன்றைய நாள் சித்திரகுப்தர் பிறந்த தினமாகும். இந்நாளில் சித்திரகுப்தரை வழிபாடு செய்வது மிகச் சிறப்பாகும். காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருக்கு தனி கோவில் உள்ளது. இங்கு சித்திரகுப்தருக்கும் சித்திரலேகாவிற்கும் திருக்கல்யாணம் நடத்தப்படும். சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதால் பாவம் செய்யக்கூடிய நம் எண்ணங்களை மாற்றி நல்ல எண்ணங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் நாம் செய்த பாவத்தை மறைத்தோ குறைத்தோ எழுத மாட்டார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இனிமேல் பாவம் செய்யும் எண்ணத்தை வராமல் பாதுகாப்பார். அவருக்கு நோட்டும் பேனாவும் வைத்து வழிபாடு செய்யலாம். இன்றைய தினம் சத்திய நாராயண பூஜை செய்ய உகந்த தினமாகும். மேலும் கிரிவலம் செய்ய உகந்த நாளாகும். சிவபெருமானை வழிபாடு செய்து இந்நாளில் கிரிவலம் செல்லலாம். மேலும் மலை மேல் இருக்கும் இறைவனை கிரிவலம் செய்வது மிகச் சிறப்பாகும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்யவும் உகந்த நாள். கடற்கரை, ஆற்றங்கரையில் உள்ள இறைவனை வழிபாடு செய்து அன்றிரவு சந்திர ஒளி நம்மீது படும் படி இருக்கவும் தியானம் மேற்கொள்வது சிறப்பாகும். இன்றைய தினத்தில் நான் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைப்போகம் நடைபெறும். இந்திரன் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு சிவ பூஜை செய்த தலமாக மதுரை கூறப்படுகிறது. அதுவும் சித்திரை பௌர்ணமி அன்று அவர் இந்திர பூஜை செய்ததாக கூறப்படுவதால் இன்றும் சித்ரா பௌர்ணமி அன்று இந்திர பூஜை விழா மீனாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறுகிறது. இதை காண இந்திரன் வருவார் எனவும் நம்பப்படுகிறது. ஆகவே மனோகாரரான சந்திரன் வலுப்பெற்ற தினமாக இந்நாளில் நாம் வழிபாடு செய்தோமேயானால் நம் மனக்கவலை, மனக்குழப்பங்கள் நீங்கும்.